வணக்கம் நண்பர்களே, இது motorbike tamil, நான் மெக்கானிக் ராம்குமார் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Activa bs six ஸ்கூட்டரில் பார்த்தீங்கன்னாக்கா center ஸ்டாண்டில் ஒரு கம்ப்ளைண்ட் ரொம்ப நாளாக இருக்கும். ரொம்ப நாளாக நம்ம center stand யூஸ் பண்ணல அப்படின்னு சொன்னோம்னாக்கா துரு பிடிச்சி அந்த center stand வந்து jam ஆகிடும். நம்ம என்றைக்காவது ஒரு நாளைக்கு திடீர்னு போடும்போது பார்த்திங்கன்னா center stand வந்து center stand pin உக்கு ஒரு லாக் கொடுத்துருப்பாங்க. அந்த லாக் வந்து இன்ஜின் கேஸ்லேருந்து வரும். அந்த இன்ஜின் கேஸில் வர லாக் வந்து cut ஆகிடும். இதை நம்ம Activa six ஜியில் வந்து இப்போ மோஸ்ட்லி இந்த கம்ப்ளைண்ட் வந்து இருக்கும். இந்த அந்த மாதிரி பீஸ் cut ஆகிடுச்சுனாக்கா நம்ம இன்ஜின் கேஸை தான் மாற்றுற மாதிரி இருக்கும். அந்த இன்ஜின் கேஸ் மா மாற்றாமல் நம்ம எப்படி வந்து நம்ம center stand ரெடி பண்ணலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மெத்தடை பயன்படுத்தினீங்கனாக்கா நம்ம இன்ஜின் கேஸும் மாற்ற தேவையில்ல, ஒரிஜினலை விட பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ப ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சே நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த Activa six ஜியில் பார்த்தீங்கன்னாக்கா center stand வந்து cut ஆகிடுச்சு. சாரி, center stand pin வந்து cut ஆகிடுச்சு. center stand வந்து ஃபுல்லாக துருப்பிடிச்சி ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாதனால துருப்பிடிச்சி center ஸ்டாண்டை போடும் போது இந்த pin வந்து cut ஆகிடுச்சு பாருங்கள். இந்த இடத்துல தான் வரும் அந்த இன்ஜின் கேஸ்லேருந்து வர ஸ்டெப்பு. அந்த ஸ்டெப் வந்து க கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த center ஸ்டாண்ட் பின்னோட காடியில் வந்து உட்காரும். இதில் உட்காந்துச்சுன்னா இந்த ஸ்ப்ரிங் இழுத்து மாட்டும் போது அந்த pin ஐ வந்து திரும்ப விடாமல் பார்த்துக்கும். அதுதான் அதோட அந்த ஸ்டாப்பரோட வேலை, அதுதான், வேறு எதுவும் அதோட வேலை கிடையாது. இது புது stand. பழைய stand பார்த்தீங்கன்னாக்கா துரு பிடிச்சி கட்ட துரு பிடிச்சனால நம்ம மறுபடியும் cut பண்ணி தான் எடுத்தோம். இப்போது இந்த பி pin உக்கு பதிலாக நம்ம இந்த ஹோல்ஸை பயன்படுத்த போகிறோம். உங்களுக்கு காட்டுற பாருங்க, இந்த ஹோல்ஸு தெரியுதுங்களா? மேலே ஒரு பெரிய ஹோல்ஸ் இருக்கும். இது வந்து இன்ஜின் கேஸ் போல்டு வர ஹோல்ஸு. இந்த ஹோல்ஸ் வந்து மற்ற டைமில் இன்ஜின் கேஸ் போல்டு தவிர மற்ற டைமில் சும்மா தான் இருக்கும். இப்போது இந்த ஹோல்ஸை நம்ம பயன்படுத்தி தான் இந்த கட்டானதுக்கு பதிலாக நம்ம ஆல்ட்ரு பண்ண போகிறோம். அது எப்படி ஆல்ட்ரு பண்ணுறதுன்றதை நம்ம பார்ப்போம். இந்த pin வந்து நம்ம திரும்பக்கூடாது, இதுதான் கான்செப்ட் நமக்கு. இப்போது அது திரும்ப விடாமல் இருக்கிறதுக்காக இந்த அந்த ஹோல்ஸுக்குள்ளே போகிற மாதிரி இந்த மாதிரி ஒரு புஷ் ஒன்று எடுத்துக்குவோம். இந்த புஷ் வச்சு தான் நம்ம இப்போது அந்த ஸ்டாப்பரை நம்ம ஆல்ட்ரு பண்ண போகிறோம். இப்போது இந்த center ஸ்டாண்ட் pin இப்படி தான் உட்காதுன்னு வச்சுக்கோங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் கிராஸாக உட்காரும். இந்த மாதிரி உட்காதுன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல நம்ம அந்த ஹோல்ஸுக்குள்ளே போகிற மாதிரி நம்ம இந்த இது புஷ்ஷு, இது வந்து என்னென்னா ஆக்டிவாவோட front wheel nut, front wheel brake adjust nut. இந்த நெட்டை வச்சு நம்ம இந்த இடத்துல வெல்டு பண்ணலாம். இந்த நெட்டு தான் வைக்கணும்னு சொல்லிட்டு இல்லை, pin மாதிரி ஒரு புஷ்ஷு மாதிரி எதனா ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற எந்த இதாக இருந்தாலும் வைக்கலாம்.
ஏதோ ஒன்று அந்த ஹோல்ஸுக்குள்ளே கரெக்டாக சுகராக உள்ளே போகிற மாதிரி நம்ம எதனா ஒரு pin வச்சு அந்த இடத்துல நம்ம வெல்டு பண்ண போகிறோம். உங்களுக்கு வெல்டு பண்ணி காட்டுறோம் பாருங்கள். வெல்டு பண்ணும்போது கரெக்டாக நம்ம center stand pin ஐ வந்து உள்ளே போட்டு நம்ம அந்த ஹோல்ஸில் வச்சு நம்ம வெல்டு பண்ணணும். அதே மாதிரி எடுக்கும்போது சைலன்சரை இடிக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வெளியே வர அளவுக்கு கரெக்டாக சைஸ் வச்சு நம்ம செக் பண்ணி பார்த்து வெல்டு பண்ணி எடுத்துக்கலாம். டாக்கா வைக்கும் போது கரெக்டாக நம்ம pin உள்ளே வச்சு டாக்கா அடிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக உக்காரும். இல்லைன்னா நம்ம மொ மொத்தமாக அடிச்சிட்டோம்னாக்கா நம்ம கரெக்டாக உக்காராது. அதனால் நீங்கள் அந்த pin ஐ வந்து அந்த ஹோல்ஸுக்குள்ளே சொருகி வச்சு கரெக்டாக வந்து லைட்டாக டாக் டாக்கா பண்ணி அப்புறம் வெளியே எடுத்து வேணால் ஃபுல்லாக நம்ம வெல்டு அடிச்சுக்கலாம்.
ஓகே, வெளியே எடுத்துக்கலாமா? ம், வெளியே எடுத்தீங்கன்னா வெல்டிங் பண்ணிடலாம். ஆ.
சும்மா ரெண்டு டாக்கா வச்சு நான் வெளியே எடுத்துட்டேன். இதில் வச்சுருக்கிற புஷ்ஷு வந்து பார்த்திங்கன்னா டிவிஎஸ் ஃபிஃப்டியோட இன்ஜின் பெட் புஷ்ஷு.
ம்,
ஏன்னா பெஸ்ட் பெட் புஷ் இருந்தால் போ கரெக்டாக இருக்கும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வச்சுருக்கேன்.
நேற்று வந்து செக் பண்ணிட்டு தான் போனேன். மறுபடியும் மாட்டை போய் உடஞ்சி போயிடுச்சு.
எதுனாலும் வைக்கலாம். அதாவது ரவுண்ட் ஷேப்பில் இருந்தால் நமக்கு பெட்டராக இருக்கும். நான் கரெக்டாக அந்த ஹோல்ஸுக்குள்ளே போகிற மாதிரி ஏதோ ஒரு புஷ் வச்சு நம்ம இந்த மாதிரி டாக்கா வச்சுக்கலாம். டாக்காவை நம்ம பர்ஃபெக்டாக இப்போ வச்சுக்கலாம். நம்ம உள்ளே வச்சு நம்ம கரெக்டாக ஒரு ரெண்டு டாக்கா வச்சிட்டோம். இப்போ நம்ம வெளியே எடுத்துகிட்டு எப்படி வேணாலும் டாக்கா வச்சுக்கலாம். உங்களுக்கு டாக்கா வச்சுட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ டாக்கா வச்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து center stand ஆக்ஷன் pin வந்து இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஆள் வெல்டிங் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக புரியுன்றதுக்கோசரம் நான் காட்டுறேன், பார்த்துக்கோங்க.
கரெக்டாக ஐடியா தெரிய மாட்டேங்குது.
அவ்வளோக்கா பர்ஃபெக்டாக செஞ்சுருக்காங்க. இப்போ center ஸ்டாண்டை நம்ம மாட்டிக்கலாம்.
ஓனர் வர போகிறாங்க.
எவ்வளோ ஈஸியாக இருக்கும் பாருங்கள். நம்ம எந்த ஒரு பெரிய ஆல்டரும் நம்ம பண்ண போடல, சும்மா ஒரு புஷ்ஷு தான் வச்சு அடிச்சிருக்கோம். சாஃப்ட் எவ்வளோ பர்ஃபெக்டாக போய் உள்ளே உட்காரும் பாருங்கள். இப்போ கரெக்டாக அந்த ஹோல்ஸில் வந்து நம்ம வச்சு கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அது இப்போது நீங்கள் என்ன பண்ணாலும் அது திரும்ப திரும்பாது. இந்த ஒரிஜினாலிட்டியை விட இது வந்து பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகும்.
கரெக்டாக ஓட்டு.
அதுக்காக தான் இந்த மெத்தடை நான் உங்களுக்கு வீடியோவை போடுறேன்.
ஓட்டே பாரு, இன்ஜின் கேஸ் போல்டு வருமே ஒரு
இப்போ பாருங்க, அந்த ஹோல்ஸில் வந்து கரெக்டாக உட்காந்துக்குச்சு.
ஆமாம், அந்த ஓட்டு
இதுக்கு மேலே இந்த center stand pin வந்து திரும்பவே திரும்பாது.
உள்ள போய் உட்காந்து.
ஓகேவாங்களா? பக்காவாக மேட்ச் ஆகிருக்கும். உங்களுக்கு நான் ஸ்ப்ரிங்கு போட்டு காட்டுறேன். center stand போட்டுக்கிறேன் இருங்க. ஓகே, center stand கரெக்டாக உட்காந்துருச்சுங்களா? center stand pin போட்டாச்சு. அந்த கரெக்டாக கட்டான இடத்துல உங்களுக்கு அந்த கேப் இருக்கிற மாதிரி கரெக்டாக வச்சு வெல்டு பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். center stand ஸ்ப்ரிங்கை மாட்டுறேன் பாருங்கள்.
புது ஸ்ப்ரிங்கு தான் போடுறேன். ஃபுல் டெம்பரில் இருக்குது. இருந்தாலும் வந்து நமக்கு அது க அந்த திரும்பாது. நம்ம ஒரிஜினல் இதே நம்ம ஒரிஜினாலிட்டியில் இருக்கும்போது வந்து இந்த மாதிரி நம்ம இழுத்து தைரியமாக போட முடியாது, pin cut ஆகிடும். இதில் நீங்கள் எவ்வளோ தைரியமாக வேணாலும் போடலாம், எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தாலும் வந்து திரும்பாது, பர்ஃபெக்டாக உக்காரும். இப்போ பாருங்கள், center stand கழட்டி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரிஜினல் கூட இந்த அளவுக்கு நமக்கு அந்த ஃப்ரீ இது கொடுக்காது, கம்ஃபர்டபுள் கொடுக்காது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இந்த மெத்தடை பயன்படுத்திங்கனாக்கா நீங்கள் ஒரிஜினல் கூட அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்காது. இது மறுபடியும் ப்ராப்ளமும் வராது. நீங்கள் center stand யூஸ் பண்ணலனாலும் சரி, அது துரு பிடிச்சாலும் நம்ம போட்டோம்னா டைட்டாக center stand டைட்டாக இருக்குமே ஒழிய எந்த ஒரு பொருளும் இன்ஜின் கேஸ் கட் ஆகிறதோ எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அதனால் நீங்கள் தைரியமாக இந்த மாதிரி செய்யலாம். நமக்கு வேணும்னா நம்ம கழட்டி மாட்டுற மாதிரி தான் அந்த pin ஐ வந்து நம்ம வெல்டு பண்ணியிருக்கிறோம். அதனால் நீங்கள் வந்து இன்ஜின் கேஸ் போல்டு கழட்டுறதுக்கோ இன்ஜின் கழட்டுறதுக்கோ எந்த பிரச்சனையும் இருக்காது. கழட்டி மாட்டுற மெத்தடு தான் இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். தூரமாக வந்து உங்களுக்கு center stand போட்டு காட்ட சொல்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே பர்ஃபெக்டாக உட்காருது பாருங்கள் center stand. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.